இந்த காய்கறிகள் vegetable dosa ஒரு கல் தோசை போல், ரொம்ப ஊத்தாப்பம் போலையும் இல்லாமல் ரோஸ்ட்டு போலையும் இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக அப்படி நம்ம இந்த காய்களை வதக்கி போடும்போது இதில் என்னென்ன போட்டிருக்கோம்? வெங்காயம், தக்காளி, முட்டைக்கோஸ், பீன்ஸு, கேரட்டு, இன்னும் உங்களுக்கு குடமிளகா இருந்தாலும் அதுவும் போட்டுக்கலாம். சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மெலிதாக வேணாலும் அரிஞ்சு வச்சுக்கோங்க. இது போல் கொஞ்சம் நல்லா ரொம்ப சின்னதாக அப்படி அரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சட்டியில் ஒரு 3 கைப்பிடி காய்கறிகள் இருக்குது. இது ஒரு 4 தோசைக்கு வரும். 1.5 டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறோம். கடுகு உளுந்து தாளித்து வருது. இந்த இடத்துல இஞ்சியோ பூண்டோ நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்து கொடுத்துட்றோம். நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ காய்கறிகளை போடுறோம். கொஞ்சம் ஃப்ளேமை 60% கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ்க்கு போல் தூக்கி விட்டு நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்குறோம் ஒரு 1.5 நிமிஷம். இப்போ ஒரு 60% காய்கறிகள் கொஞ்சம் க்ரன்ச்சியாக வெந்து வந்துருச்சு. இப்போ சிறு புளிப்புக்காக ஒரு சின்ன தக்காளி. இந்த உப்பு சேரணும் இல்லையா அந்த காய்கறிகளுக்கு, கொஞ்சமாக கல் உப்பு, காய்க்கு தகுந்தது மட்டும். காரத்துக்கு பச்சை மிளகா வேணும்னா கடுகு உளுந்து தாளித்து வந்தது இல்லையா, அப்போயே நீங்கள் ஒரு மிளகாயை பொடியாக போட்டுக்கலாம். நான் மிளகா போடலை. இப்போ வர மிளகா பொடி, கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறோம். இதுவும் ஒரு அலாதியான வாசத்தை கொடுக்கும் இந்த மிளகுத்தூள் சேர்க்கும்போது. ஒரு 2 பிஞ்சு மட்டும் கரம் மசாலா நல்லா பெரட்டி கொடுத்து மூடி வச்சிடலாம். 3 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா பாருங்கள், வர வர வரன்னு உதிர் உதிராக இப்போ எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறோம். இப்போ ஒரு 90% நல்லா வெந்திருக்கு காய்கறிகள். கொஞ்சம் மல்லி இலையை போட்டு கலந்து விட்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பெரிய வெங்காயம் வதக்கி போட்டால் நல்லா இருக்காது. நம்ம இப்போ அதை எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கிறோம். தண்ணியை விட்டோன்னா சுருங்குது. ஒரு 1.5 கரண்டி இது போல் தோசை கொஞ்சம் மெலிசா அப்படி பண்ணிக்கிறோம். மாவு இருக்கும் பொழுதே, கொஞ்சம் ஈரம் இருக்கும் பொழுதே அந்த காய்கறி கலவையை அப்படியே தூவி விடுறோம். ரொம்ப குட்டானா ஒரே இடத்துல வைக்காமல் அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி, அவ்வளவுதான். அதை போட்டு மேலே பொடியான அந்த வெங்காயத்தை மேலே தூவி விடுறோம். அப்போ தான் அந்த வெங்காயம் எண்ணெயில் பச்சை வெங்காயம் எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது தான் ருசி அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அரை கைப்பிடி அந்த காய்கறிகள் மேலேயே, அப்புறம் கொஞ்சம் அந்த ஓப்பனாக இருக்குது பாருங்கள், வெறும் மாவு மட்டும் அந்த இடத்துலலாம் படுறது போல் வெங்காயத்தை நம்ம போட்டுக்கிறோம். ரொம்ப போட வேண்டாம், ஒரு கணக்காக போட்டு லைட்டாக அமுத்தி கொடுத்து அது மேலே கொஞ்சம் சாரல் போல் எண்ணெய் விட்டுறலாம். அது அவங்கவங்க பெரியவங்க, குழந்தைங்க, நோயாளிகளுக்கு தகுந்தது போல் எண்ணெயை எச்சு கம்மியாக விட்டுக்குங்க.
இப்போ சிம்மில் தான் இருக்குது. நம்ம காய்கறிகள் போடும்போது சிம் பண்ணது இன்ன வரையில் சிம்மில் இருக்குது. இப்போ திருப்பி போட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் அனலை கொஞ்சம் தூக்கி விட்டுக்கிறோம். ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா அடிபாகம் வெந்து வந்துடும். வெங்காயம் இப்படி அரிஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ எடுத்து ஒரு தட்டில் போட்டு அதை ரோல் போல் கூட கட் பண்ணி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அப்படியே கடித்து சாப்பிடுவாங்க. பச்சை மிளகாயெல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையான வாசமாக கூட இருக்கும். இந்த vegetable dosa இது போல் செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.